ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்துவா என்று பெயரை கேட்டு சந்தேகம் இருக்கிற காரணத்தினால் அவனுடைய பேண்டை கலட்ட வைத்து நீ என்ன செய்திருக்கிறாய், உனக்கு ஏதாவது மத அடிப்படையிலே உனக்கு ஏதாவது ஆபரேஷன் செய்திருக்கிறாய் என்று பார்த்து விட்டு சொல்லக்கூடிய கேவலமான நிலையிலே அந்த பயங்கரவாதிகள் இங்கே இருக்கிறார் என்று சொன்னால், இவர்களுக்கெல்லாம் ஆதரவாக கருத்து தெரிவித்த யாராயிருந்தாலும் இந்த நாட்டினுடைய துரோகி என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற பயங்கரவாத தன்மையை அவர்களை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி பேசுகிறவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை விடுக்க வேண்டும். இந்து மக்களுடைய ஒற்றுமை வைத்து உடனே பிஜேபி என்றால் இந்துவை பற்றி பேசுவார்கள் என்பதல்ல. சுட்டவன் நீ இந்துவா இந்துவா என்று கேட்டு சுட்டிருக்கிறான். இந்த கொடுமைக்கு ஒரு முடிவு காண வேண்டும். பாரத பிரதமர் இருக்கிறார் நம்மை காக்க. ஐயா ராஜ்நாத் சிங் சொல்லிவிட்டார், பதிலடி விரைவில் தருவோம் என்று சொல்லி இந்த நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்று உலகமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். உலகின் பல நாட்டு தலைவர்கள் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார்கள். 5 ஆண்டுகளாக காஷ்மீர் மக்கள் நிம்மதியான மகிழ்வான வாழ்க்கை இன்றைக்கு தொலைத்திருக்கிறார்கள். ஒரு 10 நிமிட இடைவெளி 68 தமிழர்கள் அதே பைசரன் பள்ளத்தாக்குக்கு போக வேண்டியவர்கள் தாமதமாகிவிட்டது. இல்லாவிட்டால் தமிழகத்தில் 68 தமிழர்களும் இன்றைக்கு கொன்று குவிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நாம் இந்த கண்ணீர் அஞ்சலியை செலுத்தும் போது நமது உள்ளமெல்லாம் பதைபதைப்பாக இருக்கிறது. இருந்தாலும் நமக்கு நமது மாநில தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்கள் வழிகாட்டுவார். நிச்சயமாக நாளைக்கு சட்டமன்றத்திலும் கூட அண்ணன் விபி அண்ணன் துரைசாமி அவர்கள் சொன்னதைப் போல அதை பற்றி கருத்தை எடுத்து வைப்பார்கள். தமிழக மக்களிடம், இந்து மக்களிடம், இந்திய மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஒவ்வொரு இந்துக்களுக்கும் இந்த கட்டாயம் இருக்கிறது. இந்த நிலை இந்திய மக்களை எல்லாம் கொள்வேன், இந்துக்களை எல்லாம் கொள்வேன் என்று அவர் அந்த பேட்டியில் அந்த மேடையில பேசிக் கொண்டிருக்கார் சொன்னால் என்ன தைரியம், என்ன தெனாவட்டு! இவர்களுக்கெல்லாம் ஊக்கமளிப்பவர்கள் யார்? ஏற்கனவே அமித்ஷா ஐயா அவர்கள் சொன்னார்கள் பாராளுமன்றத்திலே, உலக நாடுகளில் பலர் பேசுகிறார்கள், காஷ்மீரை பற்றி பேசுவோம் வாருங்கள் என்று சொல்கிறார்கள். காஷ்மீரை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த அருகதையும் இல்லை. வேண்டுமென்றால் ஆக்கிரமிப்பு பகுதி காஷ்மீரை பற்றி வேண்டுமானால் பேசலாம் வா என்று சொன்னார். இன்றைக்கு அந்த ஆக்கிரமிப்பு பகுதி காஷ்மீரையும் ஒரு வரலாற்று பிழை ஜவஹர்லால் நேரு நம்மை இழப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அதை மீட்கும் ஒரு நிலையை இன்றைக்கு எடுப்பார் நமது பாரத பிரதமர்.